பாருங்க, இதில் வெள்ளம் அடையாளத்தை காட்டின பாருங்க. மழைக்கு பின்னர் எப்படி காட்சி அளிக்குதுன்னு சொல்லி.
இந்த முறை வந்து எங்களுடைய ஆவணங்கள் காசுகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
மழையில வந்து எல்லாமே
தண்ணி போகுது உள்ளுக்கு.
உள்ளுக்க தண்ணி போல வெளியில நின்ற தண்ணியின் அளவு இதுதானா. உப்பு நீரில் வந்து விளக்கெரிகிற ஒரு எல்லாம் வந்து பழுதா போயிட்டு பாருங்க. இதெல்லாம் வந்து நனைஞ்சு போய் கிடக்குது. முற்று முழுதா வந்து மழையால் அழிஞ்சு போச்சு. இதுக்கே தண்ணி சரியான மாதிரி வந்தேன்னு சொல்லினேன். இதெல்லாம் டிக்கெட்டுகள்லாம்
இதெல்லாம் உண்டு விட்டு காய வைப்போம்.
காய
4 பேக்கில் ஈர காசு கட்டி வச்சிருக்கோம் அவுக்குறதுக்கு. கோயில் மட்டத்துக்கு விரைக்குள்ளே நாங்கள் எத்தனை நேரம் ஜிஏக்கு முறைப்பாடு வச்சுனாங்க.
எல்லாம் வந்து இப்போ காய விட்டுருக்கீங்க பாருங்க.
10 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்தில் இந்த பூசாரியாரை வந்து இந்த ஆங்கிலேயர் வந்து ஆரிஞ்ச வந்தது என்ன கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனம் இருக்கு. தங்களுக்கு இதில் நேர்த்தி வச்சு தானே குழந்தை கிடச்சுண்டு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நான் முல்லைத்தீவு மாவட்டம் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கடந்த சில 2-3 நாட்களுக்கு முன்னர் வந்து வெள்ளத்தால் வந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் வந்து மூழ்கி இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். பல ஊடகங்கள் இல்லை சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கள். அந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் வந்து இன்றைக்கு எப்படி இருக்கிறது, அந்த அதாவது வந்து மழைக்கு பிறகு வெள்ளத்துக்கு பிறகு எப்படி இருக்கிறது என்றதை வந்து இந்த காணொலியோடாக பார்க்க இருக்கின்றீர்கள். நான் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடியாக பைக்கில் தான் வந்து போக போகிறேன். இந்த பைக்கில் வந்து போகும்போது ஒரு விஷயத்தை நான் கேட்டு நான் இந்த போட்டத்துக்கு போகும் முதல் வந்து இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு போகிறதுன்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த விருப்பமாக இருந்தால் பரந்தன் சந்தியூடாகத்தான் வற்றாப்பளைக்கு போகிறோம். நாங்கள் வளமையாக பெரும்பாலும் எல்லாரும் 100க்கு 90 விதமான ஆட்கள் வந்து. ஆனால் வந்து பரந்தன் சந்தியால் போய் வைக்க இடையில வந்து ஒரு பாலம் வந்து உடைஞ்சதால் போக்குவரத்து வந்து தடைப்பட்டிருக்கிறதாம். அதால் வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், மாங்குளம் சந்தியால் ஒட்டி சுட்டான் வீதியூடாக சென்று தான் வந்து கனதூரம் சென்று தான் வந்து இந்த காணொலி பதிவு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன், பிடிக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, உலக பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் ஆலயம், உப்பு நீரில் வந்து விளக்கெரிகிற ஒரு அம்மன் ஆலயம் வந்து ஒரு தண்ணீரில் மூழ்கி பெரிய ஒரு அவலத்துக்கு உள்ளாகி இருந்ததை நாங்கள் பார்க்கும்போது சரியான மாதிரி கவலைப்பட்டு நாங்கள். இந்த ஆலயம் வந்து இப்போ எப்படி இருக்குது, அந்த தண்ணி போனதுக்கு பிறகு அங்கே என்னென்ன சேதம் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக வந்து இந்த காணொலியூடாக பார்க்க போகிறீங்கள். இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு மாதிரி நாங்கள் வற்றாப்பளைக்கு வந்துட்டோம் பாருங்கோ. வற்றாப்பளைக்கு போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வற்றாப்பளை 3.6 கிலோமீட்டர் கிடக்குது. இந்த சந்தியால் நாங்கள் திரும்பணும் வற்றாப்பளைக்கு. அங்கால போயிட்டு பார்ப்போம் கோயில் என்ன கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் வந்து மழை நேரம் வந்து முற்றா மூழ்கி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த கோயில் வந்து எப்படி இருக்குமென்று நீங்கள் எல்லாரும் ஆவலாக கணவர் பார்ப்பீங்கள். அந்த சாமி, அதாவது வந்து இந்த வற்றாப்பளை அம்மனை வந்து கும்பிடணுமென்று ஆசைப்படுவீங்கள். உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக இந்த காணொலி அமையும்னு நினைக்கிறேன். பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக ஃபுல்லாக பாருங்க.
ஏழு மண்டா கோயிலுக்குள்ளே கொண்டே காட்டுறேன். ஆனால் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியுமோ தெரியல. வாங்க அப்படியே தொடர்ச்சியாக உள்ளே போவோம். பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து தண்ணி நின்றது. இந்த வீதியெல்லாம் முற்றா மூடி இருந்தது. இப்போ இந்த தண்ணி எல்லாம் வந்து இந்த நான் நினைக்கிறேன் வட்டுவால் பாலத்தினூடாக வந்து கடலுக்கு போவது தெரியல. இப்போ பாருங்க, அந்த கோயிலுக்கிட்ட போகிறோம், போய் கொண்டிருக்கிறோம். அங்கே தூரத்தில் பார்க்க தெரியும். இந்த தான் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம். வாங்க கிட்ட போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து சரியான மாதிரிக்கு வெள்ளமே இல்லை. ஆலயத்துக்கு போகக்கூடிய நல்ல மாதிரியான சூழ்நிலை வந்து இங்கே உருவாகிருக்குது. உண்மையில் வந்து இதுதான் எங்களுக்கு தேவை. என்னென்னு சொன்னால் இந்த ஆலயம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உலக பிரசித்தி பெற்ற ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம்னு சொல்லலாம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமையப்பெற்ற இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் வந்து ஒரு அதிசயங்கள் மற்றது அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆலயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதாக்களுக்காண்டி சொல்லிக்கொள்கிறேன். இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலில் வந்து திருவிழா நேரம் வந்து உப்பு தண்ணி இந்த கோயிலுக்கு அங்காளி சைடில் வந்து உங்களுக்கு தெரியும், கடலோட ரோட்டை தண்ணி இருக்குது. அந்த தண்ணி உப்பு தண்ணியில் வந்து தண்ணி எடுத்து கோயிலில் விளக்கு கொளுத்தி அந்த திருவிழா நேரங்களில் எரிக்கிறது. அந்த உப்பு தண்ணியில் வந்து இந்த விளக்கு எரிகிறது ஒரு அதிசயம் இந்த கோயிலில். இப்போ இதெல்லாம் வந்து தண்ணி இருந்து இப்போ பாருங்க, தண்ணி இல்லை, ஈரமாக கிடக்கு பாருங்க. முற்று முழுதாக வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து தண்ணியால் சூழ்ந்திருந்தது. இப்போ கோயிலில் முன்பக்கத்து தான் போய் கொண்டிருக்கிறேன். கோயிலுக்குள்ளே காணொலி எடுக்கிறதுக்கு எப்படின்னு தெரியல, பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். விட்டால் உங்களுக்கு உங்களை ஃபுல்லாக கூட்டி கொண்டு எடுத்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்கோ. பார்த்தீங்கன்னா இந்த பால வேலை நடக்குது. இது இந்த மழைக்கு பிறகு நடக்குதா இல்லை அதுக்கு முதலே நடக்குதான்னு தெரியல. பாருங்கோ, வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயம் மழைக்கு பின்னர் எப்படி காட்சி அளிக்குதுன்னு சொல்லி நான் காணொலி எடுத்துக்கொண்டு கேட்க மணியும் அடிக்குது. ஒரு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கோ, 12 மணி பூசை. இப்போ நான் காணொலி ஷூட் பண்ணி கொண்டுங்கிற டைம் வந்து 12 மணி. இந்த டைமில் வந்து பூசை நடக்குது பாருங்கோ. இதில் பார்க்குற இந்த கடலில் தான் தண்ணி எடுத்து, உப்பு தண்ணி எடுத்து இந்த கோயில் திருவிழாவுக்கு இந்த கோயிலில் விளக்கு கொளுத்துறது. வாங்க நாங்கள் உள்ளுக்க போவோம். உள்ளுக்க எடுக்கலாமோ தெரியல, கேட்டுட்டேன். ஓம் அடிச்சுனவே வாங்க போய் உள்ளுக்க காட்டுறேன் நான். இந்த வேலையெல்லாம் நடக்குது, இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் தண்ணி எல்லாம் வந்து இப்போ எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிட்டு நம்ம நினைக்கிறேன். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இந்த உண்டியல் எல்லாம் உடைச்சி இந்த காசு எடுத்திருக்கணும் நம்ம கோயில் நிர்வாகம்.
இதுதான் இந்த கோயிலின் மூலஸ்தானம் பாருங்கோ. அம்மாளாச்சி இந்த மூலஸ்தானத்தை பாருங்கோ, பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதுதான் இந்த கோயில். திருவிழா நேரங்களில் வந்து இந்த ஆலயம் வந்து சும்மா களை கட்டி போயிருக்குது. இந்த கோயிலில் வந்து எந்த அளவுக்கு தண்ணி நின்றது? மேலே இந்த ஒரு ஆள் அளவுக்கு நின்றது என்ன, கழுத்தளவுக்கு கூட நின்றதோ? அதுக்கு பிறகு வந்து இப்போ வத்திட்டேன் எல்லாம். வத்தினா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டீங்களா அப்படியோ? ம். நீங்கள் என்ன இந்த தொண்டர் சபையில் இருக்கு வேலை செய்கிறீங்களா என்ன? வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் ஆரம்பம் வந்து அம்மன் இதில் தான் ஆரம்பத்தில் அம்மன் ஆட்சி இருந்ததுன்னு சொல்லி ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. அதுதான் பார்க்குறீங்க. மூலஸ்தானம் வந்து அங்காளி பக்கம் இருக்குது. இப்போ இது இந்த அம்மலாச்சியை இப்போ உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். ஆரம்ப காலங்களில் வந்து இந்த இடத்துல இருந்தபடியாக அப்படி ஒரு வடிவத்தில் இந்த கோயில் ஆக்கள் வச்சிருக்கீங்க பாருங்கோ. ஐயா, அந்த கோயிலுக்கு அந்த வெள்ளம் வந்தது தானே, அதை பற்றி சொல்லுவீங்களா? என்ன மாதிரி எவ்வளோத்துக்கு வந்தது வெள்ளம் தெரியுமா?
வெள்ளம்
இந்த கோயிலில் எவ்வளோ உயரத்துக்கு வெள்ளம் வந்ததுன்றதை வந்து காட்டுறதுக்கு இந்த ஐயா கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறார் பாருங்கோ. என்னங்க ஐயா? ஓ,
இந்த இடுப்பளவு
இடுப்பளவு என்ன?
பள்ளம்.
அப்போ ஒரு ஆள் இதுக்கு ஒரு ஆளுண்டா தாக்கம் என்ன?
இதில்
நின்றது என்ன? இடுப்பளவுக்கு நின்றது என்ன? வயிற்றளவுக்கு நின்றது, வயிற்றளவுக்கு நின்றது என்ன?
இடுப்புக்கு மேலே. இதில் வந்து இதில் கோயிலுக்குள்ள
ம் பாருங்கோ எப்படியெல்லாம் இந்த கோயிலுக்குள்ள புதுமை மிக்க கோயில் வற்றாப்பளை அம்மனுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் யோசிச்சு பாருங்கோ. இயற்கையோட நாங்கள் வந்து இந்த யாராலையும் வெல்ல இல்லாத அப்படியான ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த இயற்கை. மூலஸ்தானத்துக்கு கிட்ட வந்து இந்த அளவுக்கு நின்றுன்னு சொல்லி ஐயா காட்டி கொண்டு போகிறார் பாருங்கோ. ம்
உள்ளுக்க போகலையா?
ம் உள்ளுக்க போயிடாது. இதுதான் மூலஸ்தானம் அம்மனாச்சி தாயே நீ அந்த
உள்ளுக்க தண்ணி போகல, உள்ளுக்க தண்ணி போகல, உள்ளுக்க தண்ணி போகல.
உள்ளுக்க தண்ணி போகல என்ன? ஆனால் அது ஒரு அதிசயம் தானே என்ன ஐயா? என்ன உள்ளுக்க போகல என்ன?
உள்ளுக்க தண்ணி போகல, போகல.
ம்
4 பேக்கில் ஈர காய்ச்சி கட்டி வச்சிருக்கேன் அவுக்குறதுக்கு. இப்போ காய வைக்கணும்.
காய வைக்க போகிறீங்களா என்ன? ம் 4 பேக்கில் இருக்கு என்ன? ஒரு பேக்கில்.
4 பேக்கில் ஒரு பேக் இப்படி இப்படி கிடக்கு.
ம் ம்
ம் ம் ம்
நேத்திக்கு கட்டின காசுகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து மழையில் வந்து எல்லாமே நனைஞ்சு இப்போ அதை காய வச்சிருக்கீங்க பாருங்க. சில்லறை காசு இவ்வளோ கிடக்குது. இந்த சில்லறை காசு மாதிரி இந்த தாள் காசுகளை தாண்டி இன்னும் 4 உர பேக்கில் வந்து இருக்குன்னு சொல்லி இந்த கோயில்காரர் சொல்லியும் அதிலெல்லாம் இப்படி ஒரு காலம் வந்து இந்த கோயிலுக்குள்ளே தண்ணி வந்தது இல்லையா, இதான் முதல் தடவை வந்தேன்னு சொல்லி கவலைப்படினேன்.
வெள்ளம் அடையாளம் இதில்
பாருங்க, இதில் வெள்ளம் நின்ற அடையாளத்தை காட்டின பாருங்க. இது
இந்த உண்டியல் உண்டியல்
உண்டியலை பாருங்க. இதெல்லாம் வந்து கோயில் உண்டியல் நின்ற இடங்கள் பாருங்க.
வெள்ளை அடையாளம்.
இதுக்கெல்லாம் வெள்ளம் நின்ற இடம்.
இது வெள்ளை அடையாளம்.
இதுக்கு எந்த எடுத்துட்டீங்களா காசு?
ஓ, இதுக்கு காலி உண்டியல்
எல்லா காசும் எடுத்துட்டீங்க பாருங்க. ஒரு நல்ல விசாலமாக இதெல்லாம் மேலே கொங்குரீட் என்ன ஐயா அது?
பிளேட்டோ காங்கிரீட்.
கொங்குரீட் போட்டிருக்கு, ஃபுல்லாகவே கொங்குரீட் போட்டிருக்கு. மேலே பார்த்தா தெரியும். ஒரு வேலையெல்லாம் முடியலையா? இப்போ நீங்கள் நார்மலாக தான் பார்க்குறீங்க பாருங்க. புதுமை மிக்க வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் தூணுகள் எல்லாம் வந்து எப்படி பிரம்மாண்டமாக செய்திருக்கணுமெண்டு.
நான் நினைக்கிறேன் வடபகுதியிலே இது ஒரு பெரிய கோயிலாக நாங்கள் நினைக்கிறோம்.
ம் ம் ஆனால் இதுக்கு இந்த கோயிலுக்கு இந்த முல்லைத்தீவை தாண்டி இலங்கையில் எல்லா இடத்துலையும் வந்து வாரது என்ன?
ஓ, இலங்கை எல்லா இடத்துலையும் நுவரேலியா, மாத்தளை, இப்போ அன்றைக்கு இத்தாலிக்காரர்கள் வந்தார்.
ம் ம் ம்
வெளிநாட்டவர்களும் வரி நம்ம வந்து எங்கள்கிட்ட வரலாறுகளை கேட்டுக்கொண்டு போய்
ம் கணக்க பேருக்கு இலங்கையில் இருந்தாலும் இந்த வற்றாப்பளை அம்மனை பற்றி தெரியாது. வந்து கும்பிடுவீங்கள் பொங்குவீங்கள் ஒழிய மற்றபடி இந்த வரலாறுகள் உள்ளுக்கு என்னென்ன இருக்குது என்னென்ன மாதிரின்னு தெரியாது. இவர் அந்த சொல்லி காட்டுறாரு பாருங்க.
இது அவ வந்து முதல் முதல் இங்கே வந்து இது இப்படி இது இடத்துல இருந்தவா. இதில் ஒரு பனீச்ச மரம் நின்றது.
ஆ
இருந்த இடத்துல இந்த பூசாரியாரை வந்து இந்த ஆங்கிலேயர் வந்து யார் இங்கே வந்தது என்ன நடந்தது என்று கேட்ட இடத்துல அவர் சொன்னது.
ஆ
சொல்லி போட்டால் இனிமேல் அவ அப்படியான ஆள் வந்தால் எனக்கு தெரியப்படுத்தணும்.
ம் அதான் வரலாறு.
அப்போ சரி, அம்மனுக்கு முறையிடைக்குள்ளே அம்மன் அவருக்கு பூசாரியாருக்கு சொன்னது, நீர் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், வந்தால் ஏதாவது இருந்தால் அந்த பனிச்ச மரத்தை தட்டி விடணும்.
ம் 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 ம்
இந்த தட்டி கொண்டிங்க எடுங்கோ பனிச்ச மரத்தை தட்ட அந்த பனிச்ச மரம் சுள்ளண்டு வெள்ளைக்காரனுக்கு எரிஞ்சிருக்கு. அங்கே முதுகில் பனிச்சங்காய் இருக்குது, குதிரையில் காய் இருக்குது.
ம் அது வரலாறு என்ன அந்த?
அது வரலாறு.
ம்
அதோட இப்படியே வாங்கி இப்படி பாஞ்சு அந்த மூண்டாங்கிட்ட பாலத்தாலான் போனது. அவடத்துக்கு பேர் காலி இறக்கம். காலி ஏண்டா குதிரை, குதிரை பாஞ்சு இறக்கம்.
ம் ம் ம்
அப்படியே அப்படித்தான் இந்த இது நடந்தது முதல் இதில்.
ம் இது அம்மாளாச்சி வந்து இருந்த இடம் இதுதானே? நான்
இதெல்லாம் இது இடத்துல இதெல்லாம் பறிஞ்ச வர ஒன்று.
இதான் அம்மாளாச்சி. நீங்கள் நேராக பார்க்குறீங்க. வற்றாப்பளை அம்மன் வந்து ஆரம்பத்திலே இருந்த இடம் இதுதான். அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வைக்கணும். உள்ளுக்க வந்து உங்களுக்கு காணொலி எடுக்கிறேன். மற்ற நேரங்களில் வந்து எடுக்க விட மாட்டேன். இன்றைக்கண்டு எங்களுக்காண்டி ஊமன்னு சொல்லி எடுக்க விட்டுருக்கணும். அவைக்கு முதல்ல நன்றி சொல்லணும். பாருங்க, அம்மாளாச்சிக்கு வந்து எல்லாம் வந்து இதை நீங்கள் இயற்கை ஆண்டில் இதெல்லாம் செய்து வச்சிருக்கணும். பலகாரங்கள் மற்றது பலாப்பழம் எல்லாம். இந்த அம்மாளாச்சியை நேராக பாருங்கோ.
இது மாடு மேய்க்கிற இடையருக்கு முன் தான் தோன்றி வந்து அதான் மாடு ஓட்டுறது.
ஆ
அவையில் இப்போ பசிக்கிறதுன்னு சொல்லத்தான் பொங்கினது.
ஆ
அப்போ பொங்கைக்குள்ளே இருண்டுட்டுது.
ம்
இரண்டா பிறகு விளக்கில்லைன்னு சொல்லத்தான் இதில் போய் தண்ணி எடுத்து கொண்டு வந்து எரியும் கொண்டது.
ம் தீத்தம் என்ன?
அதான் அந்த தீர்த்தம், உப்பு நீரில்
ஓ, இருட்டாக இருக்குன்னு சொன்ன அன்னைக்கு விளக்கு கொளுத்துனதுக்காக இது.
அதுக்கு பிறகு சொல்லியிருக்கிறா இப்படி தலை கடிக்குதுன்ட்டு.
ம்
அவங்க வந்து பேன் பார்த்துருக்குறா. பேன் பார்த்தா தலை முழுக்க ஓட்டை.
ம்
அப்போ அதுக்கு தான் அந்த 1000 கண் பானை வந்துருக்கு.
ஆ ஓ, அந்த பொங்குற நேரம் வந்து பெரிய பானை உண்டு.
அந்த பானை தெரியுமா உங்களுக்கு? இல்லை இல்லை, அது இல்லை.
அப்போ காட்டுங்க இருக்கா.
இதுதான் அந்த தலையில இப்படியே 1000 கண்ணாக இருந்தது.
யாருக்கு? அந்த அம்மனுக்கு, அம்மாளாச்சிக்கு
அம்மாளாச்சி பேன் பார்த்த இடத்துல அவங்க தலையை விரித்து பார்க்க இப்படி ஓட்டி ஓட்டியாக இருக்கு.
இருந்தது.
அதுதான் 1000 கண் பானையில் ஜனம் நேற்றி வச்சு கப்புறம் கொடுத்து.
கற்பூரம் கொடுத்துட்டு என்ன? அதான் இந்த வரலாறு. பானையை பாருங்க, ஆயிரங்கண் பானைன்னு சொல்லி தான் பாருங்க.
போன வருஷம் சாதாரண ஒரு வெள்ளம் வந்தது போன வருஷமும். ஆனால் இந்த முறை வந்து எங்களுடைய ஆவணங்கள் காசுகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
கோயில் இந்த உங்கள் வரலாறுகள் எல்லாம் சார்ந்த இதுகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படியா?
எல்லாம் தண்ணியில் கிடக்குது. நீ பிரித்து பார்த்தா தான் தெரியும். காய வச்சு கிடக்கு, எல்லாம் உறுதிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டது.
ம். என்னத்துக்காண்டி இப்படி இந்த இதுகள் அந்த தடுப்பணைகள் இல்லாதபடியா கோயில்?
தடுப்பணை ஒன்று போட்டு முதல் இருந்தது. இங்கே ஒரு சில மக்களாலே அந்த தடுப்பணை போடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால அது நடைமுறையில் ஒரு தடுப்பணை போட்டால் நல்ல ஒன்று தான் நினைக்கிறோம்.
ம் ம். இது இப்போ தண்ணிகளெல்லாம் வத்திட்டா இல்லை ஓடிட்டுதா?
தண்ணி பெருங்கடலுக்கு ஓடிடுச்சு.
வட்டுவாலால ஓடிட்டேன்னு.
அடுத்தது இந்த வட்டுவாகல் கடலே ஓரளவு தண்ணி அந்த கோயில் மட்டத்துக்கு விரைக்குள்ளே நாங்கள் எத்தனை நேரம் ஜிஏக்கு முறைப்பாடு வச்சுனாங்க, வட்டி விட சொல்லி பயிர் அழிவுகள் கோயில் மக்கள் இருந்தது. அப்போ அதை கருத்தில் கொள்ளையில் அப்போ மீன் பிடிக்கிறத மட்டும் கருத்தில் வச்சிருக்கிறோம்.
ம் ம்
இது மற்ற இதுகளை பற்றி கருத்தில் கொள்ளையில் வருஷா வருஷம் நடக்குது. நாங்கள் எத்தனையோ தடவை ஜிஏட்ட போய் முறைப்பாடு வச்சுனாங்க. ரெண்டாவது கடலை நம்பி கன பேர் மீன் பிடிச்சி வாழினோமா.
ம்.
மீன் இல்லாமல் சோறு சாப்பிட்டு வாழலாம், வாழலாம்.
சாப்பிட்டு உயிர் வாழலாமோ?
மீன் தேவையில்லை, சம்பளம் சோறும் சாப்பிடலாம். அவே மீன் பிடிக்கார முதன்மைப்படுத்தினமே தவிர விவசாயிகளை முதன்மைப்படுத்துறதா இல்லை.
ம்
அதால தான் இந்த வெள்ளம் குளத்துக்கு வந்தது.
ம்
ஏற்கனவே வட்டி இருந்தால் இந்த வெள்ளம் இங்கே வந்திருக்கா.
ம். அதே இந்த கோயிலுக்கு ஒரு புதுமை ஒன்று இருக்குல்ல, அந்த உப்பு நீரில் திருவிழா நேரம் அது என்ன, அது ஒரு விளக்கமாக சொல்லுவீங்களா?
ஓ ஓ ஓ ஓ அது வந்து வைகாசி மாதம்,
ம்
வைகாசியில் விசாகம் அப்படி வரைக்குள்ளே தீர்த்தம் முதல் அம்மையா வந்து இருக்கைக்குள்ள முதல் எடுத்தது இந்த நந்திக்கடல்.
ம் ம்
இந்த நந்திக்கடல் ஒரு காலம் பத்தினது எங்களுக்கும் தெரியும். இதால் முல்லைத்தீவு ஜனம் போனோம் குறுக்கால. அப்புறம் பத்தினா போல் பத்தஞானி என்ற ஒரு இங்கே இருந்தால் இவர் தான் அதை வகுத்து சிலாவத்தைக்கு கொண்டு போனோம் தீர்த்தக்கரைக்கு. அங்கே தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து காட்டு விநாயகர் கோயிலில் ஒரு திங்கள் எடுத்தால் அடுத்த திங்கள் வரை ஒரு கிழமை வச்சிருந்துட்டு அதே தீர்த்தத்தை இப்போ இங்கே கொண்டு வந்து இங்கே இருக்கிறது வச்சு தான் பொங்கல் நடக்கும்.
ம். ஒரு என்ன சொல்கிறது, இலங்கையிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க.
ஓ இதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்கதும் புதுமையானது.
ம்
சிங்கள மக்கள் கூடுதலாக வந்து இங்கே ஓட்ட பலன் பெற்று போயினோம்.
ம் ம்
பிள்ளை இல்லாத ஆட்கள் அவை வேண்டு கன பேர் வந்து ஓட்ட பலன் பாடு
ம். ஆனால் இறுதி யுத்தத்தில் வந்து இந்த நந்திக்கடல் எல்லாம் வந்து பேர் அவலங்களுக்கு உட்பட்டிருக்குமே என்ன?
பேரவலங்களுக்கு உட்பட்டது. அந்த நேரத்தில் இந்த கோயிலே ஆமி வர வந்திருக்கார்.
ம்
அதிலிருந்து தான் அவைகளுக்கு இது நம்பிக்கை வந்தது.
ம் ம்.
அதால தான் இதை முதல் முதல் குடியேற்றினது வற்றாப்பளை முல்லைத்தீவு மாவட்டம்.
வற்றாப்பளை முல்லைத்தீவு மாவட்டத்தில்.
அவைகளுக்கு ஆமிக்காரருக்கு இதை பற்றிய தன்னுடைய அந்த மகிமையை காட்டியிருக்கு.
ம்.
காட்டினதால வற்றாப்பளையை முதல் குடியேற்றி பொங்கல் வச்சு.
இப்போ சகோதர மொழி பேசுகிற, அதாவது சிங்கள ஆக்கள் எல்லாம் வந்து இந்த கோயிலின் மகிமை அறிஞ்சு கும்பிட்றதுக்காண்டி வந்திருக்கணும் பாருங்கோ. இந்த ஆலயத்தில் வந்து சொல்லப்போனால் எல்லா வகையான நேர்த்திகள் வச்சாலும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து எல்லாமே சிறப்பாக இடம்பெறுறதுன்னு சொல்லி அறியக்கூடியதாக இருக்குது, பார்க்கக்கூடியதாக, கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு காசுகள் எல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு காய வச்சிருக்கணும் பாருங்கோ. இது டிக்கெட்டுகள் நினைக்கிறேன், அர்ச்சனை டிக்கெட். அர்ச்சனை டிக்கெட்டானது என்ன நடந்தது இப்போ மழைக்கு வெள்ளத்துக்காண்டி?
ஓ. வெள்ளத்து காயில் முழுக்க நனைஞ்சி இப்போ தூக்கி காய்ஞ்சி அடுக்கிற வெயில் காய வைக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை டிக்கெட்டுகளாம் இதுகள் இதெல்லாம் வந்து நனைஞ்சு போய் கிடக்குது. அதில் இப்போ துடைச்சி அடுக்கி நம்ம வெயிலில் காய விடுறதுக்காண்டி. அங்கால பார்ப்போம். அது என்னது
எல்லாம் பில் கொடுத்தவங்க தான்.
இது? அந்த ஆவணங்கள் என்ன, அந்த கோயில் சார்ந்த ஆவணங்கள் எல்லாம் வந்து முற்று முழுதாக வந்து மழையால் அழிஞ்சு போச்சு பாருங்க.
எல்லாம் காய இதெல்லாம் உண்டு உண்டா விட்டு காய வைக்கணும்.
இதெல்லாம் டிக்கெட்டுகள்லாம் காய வைக்கணும் என்ன.
முழுக்க.
எல்லாம் கோயிலின் ஆவணங்கள் வந்து எல்லாமே மழையில் நனைஞ்சு, இந்த மழையன்ற வெள்ளத்தில் நனைஞ்சு எல்லாம் வந்து இப்போ காய விட்டுருக்கீங்க பாருங்க.
அது அவ்வளோ மூலஸ்தானம் அவ்வளோ கருங்கல்லால் செய்திருக்காங்க. அதான் பெயிண்ட் அடிக்கும்.
ஓ, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மூலஸ்தானம் வந்து பெயிண்ட் அடிக்காமல் இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் கருங்கல்லால் செய்யப்பட்டபடியால் பெயிண்ட் அடிக்க இல்லையா.
அவ்வளோ காலம் இந்தியாவிலேருந்து வரும்.
இந்தியாவிலேருந்து வந்தேன் ஐயா. ம் ம்
அவ்வளோ காலம் இந்தியாவிலேருந்து கப்பலால் கொண்டாந்து இறக்கி தான் செய்தபடியால் அதுக்கு பெயிண்ட் அடிக்கல.
ம்.
எல்லாம் தண்ணி
கோயிலுக்கு பயன்படுத்துகிற அந்த சிசிடிவி மற்றது ஸ்பீக்கர்கள் அதுகளெல்லாம் வந்து முற்றுமுழுதாக தண்ணி போய் எல்லாம் வந்து பழுதாக போயிட்டுது பாருங்கோ. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோயிலில் வந்து சரியான மாதிரிக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் அழிஞ்சு போயிருக்குது. அதை தான் இந்த ஐயா வந்து கோயில் நிர்வாக ஐயா வந்து காட்டி கொண்டிருக்கிறார். இது வந்து கோயிலின் மடப்பள்ளி ஏன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கே தண்ணி சரியான மாதிரிக்கு வந்தேன்னு சொல்லினேன். ஓ பாருங்க இந்த தண்ணி மட்டத்தை எங்கே நினைக்கிறேன். இந்த ஐயா பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி மட்டம் இப்படி வந்து இந்த இடுப்பு கிட்டன்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது
இதெல்லாம் இது அந்த ஸ்டோருக்கு தான் இப்போ சாமான் எல்லாம் கிடந்து எல்லாம் எல்லாம் நனைஞ்சு போச்சுது பாருங்க.
எல்லாம் நனைஞ்சு வெளியில் இருந்த வெள்ளம் இந்த அடையாளம் இருக்கு,
ம். அங்கே ஐயா காட்டுறார் வெளியில் நின்ற தண்ணியின் அளவு இதானா பாருங்க, அடையாளமும் அப்படியே கிடக்குது.
கருப்பாக இருக்கு.
ம், கருப்பாக இருக்குது.
எங்கட அந்த மெஷின் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி இப்போ ஆயில் மாற்றி என்ஜின் மேலே கிடக்கு.
ஆ, கரண்ட் இன்ஜின்.
அந்த மெஷின் எல்லாம் ஃபுல்லாக முடியும் இல்லை டிராக்டர், கோயில் டிராக்டர் கோயில்.
ஆ, டிராக்டர் மிஷினோ அப்படி.
இதுதான் நம்புறாங்க.
இது நாகதான் பிராண என்ன இது நேத்தியிலெல்லாம் வைக்கிறவையாகும் என்ன?
ஓ
ம் ம்.
நேத்தி வைக்கிற இந்த நாகதம்பிரானை பாருங்கள், மாலையிலெல்லாம் போட்டு இதில் இல்லை. ஆனால் திருவிழா அந்த பொங்கல் நேரம் வந்து இந்த இடத்துல நிலமே தெரியாத அளவுக்கு பொங்கல் நடக்கும் என்ன?
ஓ, இது இவ்வளோ முழுக்க ஒரே ஜனமாக தான் இருக்கு.
ம் ம்.
எக்கச்சக்கம், கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜனம் பேர்.
இந்த கோயிலுக்கு.
இந்த கோயிலுக்கு இவ்வளோ முழுக்க ஒரே ஜனமாக தான் இருக்கு.
ஆ ஆ. ம் ம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து இதுக்கு மஞ்சம் இருக்குது. இந்த கோயிலுக்குரிய மஞ்சம் இதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இஞ்சால போவோம்.
அந்த ஓட்டை தான் பேரஞ்சி ரெண்டு இடம்
ஆ ஆ இதெல்லாம் அந்த பெரிச்சம்பழம் மரம் வந்து தானாக வளர்ந்தது. இப்போ வந்து மலைக்கு வந்து பிடுங்குப்பட்டு இங்கே பாருங்க, இதான் வந்து தானாக பிடுங்குப்பட்டு அங்கே போயிருக்கு பாருங்க.
அங்கே போயிருக்கு.
அதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. அங்கே இந்த மோட்டர் சைக்கிள் பின்னால் தெரியும், வெள்ளத்துக்காண்டி தள்ளி கொண்டு அப்படி அங்கே போயிட்டுது.
இதுகளெல்லாம் மூடி நின்று அங்கே வெளியில் பாருங்க, கஞ்சல் கறி அந்த லெவல் இந்த வெள்ளம்.
ஆ ஆ. ஓ ஓ. ஐயா சொல்கிறாரு என்னென்னா, இந்த வேலியில் கஞ்சல்கள் எல்லாம் தொங்கி நிற்கிற அளவுக்கு வந்து தண்ணி நின்றது. உங்களுக்கு காணொலியில் பார்க்க ஒரு கொஞ்சமாக தெரியும், ஆனால் நேரில் வந்து பார்க்க தெரியும் எவ்வளோ பெரிய தண்ணி நின்றுருக்கும் இந்த தேசத்திலே அந்த கோயிலெல்லாம் மூடி. இப்போ ஐயா ஒரு விஷயம் ஒன்று காட்ட போகிறார். இது ஒரு அதிசயம் நடக்கிற இடம்னு சொல்லி அதான் பார்க்க போகிறீங்க. என்ன ஐயா இது?
இந்த வேப்ப மரம் வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முற்பட்ட காலத்தில் பால் வடிஞ்சது.
ஆ.
பால் வடிஞ்சு மக்கள் எல்லாம் வந்து இந்த பாலை ஏந்திக்கும் தீர்த்தமாக பாவிச்சவை. பாவிச்சு அந்த புதுமையால் இதில் நேர்த்தி வச்சு ஒரு குடும்பம் மண்டைக்கு வந்து என்ன கேட்டால், இந்த பால் வடித்த வேம்பு இங்கே நின்று இப்போ இடத்த காட்ட தங்களுக்கு இதில் நேர்த்தி வச்சு தானே குழந்தை கிடச்சுண்டு இதில் வந்து தான் தாங்கள் பேருந்து மூலஸ்தானத்துக்கு போனோம் வணங்க.
ம்
அப்படி புதுமையான ஒரு மரம். இதில் தான் இப்போ நாங்கள் காவடி எடுக்கிற கற்பூர சட்டி ஏற்றுற எல்லாம் இதில் தான் இப்போ செய்கிறோம்.
ம். இது என்ன மரம்? இது
வேம்பு வேம்பு இப்போ பட்டு போச்சு,
பட்டு போச்சு என்ன? ஆ ஆ ஆ ஆ.
காரி போச்சு இதுக்கு முதல் வெள்ளத்தில்.
ஆனால் அதுக்கு அந்த அரச மரமா ஆலமரம் இதுக்கு வளருது என்ன?
இது ஆலமரம் அதுக்குள்ளே வருது.
ம் ம் ம். இல்லை, இந்த மரத்தில் வந்து நாகப்பாம்பு படம் எடுத்து எல்லாம் சொல்கிற வேலை இருந்தது என்ன?
அது முதல் இருந்தது. இப்போ பாம்பு அண்டைக்கு அதுக்குள்ளே இருந்தது.
ம்.
இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல.
அந்த திருவிழா நேரம் வந்து இங்கே நாகப்பாம்பு வாரதுன்றது.
திருவிழா நேரங்களில் சில நேரம் வரும், வாரது வாரது.
ம், வாரது என்ன? ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி எப்படி நின்றுருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாம் வத்தி போட்டுது. இந்த கோயில் தண்ணிகள் எல்லாம் வந்து இங்காலி பக்கம் போயிருக்கும். இங்கால போய் அப்படியே நந்தி கடலூடாக கடற்கரைக்கு போயிருக்கும்.